சார், என் வயல் பூரா போச்சு சார். சார், டவர் போடுறதுல அந்த வயல் பூரா கொடுக்கணுமா சார்? எந்த ரூல்ஸ்ல சார் இருக்கு? டவர் போடுற இடம் மட்டும் தானே சார் பர்மிஷன். அடுத்த டவர் போறதுக்கு என் வயல் தான் கிடைச்சிச்சா? அடுத்த டவர் போகணும்னா எவ்வளவு ரூல்ஸ் இருக்கு? அந்த வயலை அழிக்க முடியுமா? அடுத்த டவர் போகணும்னா அந்த கீழே ஏனாலும் சார் என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்களா? என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்களா?
எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
என்கிட்ட பர்மிஷன் கேட்கல. என்கிட்ட சார் இவர் என்னை மிரட்டா சார். சார் இந்த ஆள் என்னை மிரட்டா. எந்த வயலை வேற அந்த வயலை நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. நீங்க பார்த்தாதான் நடக்கும். பிரபாகர் சார் எம்எல்ஏ நீங்க கேஸ் போறீங்க, வேணாம் சார். அந்த ஏடி தான் சார் எனக்கு அப்படிதான்ப்பா போடுவோம், அப்படிதான் போடுவோம், உன்னால என்ன முடியுமோ பாருன்னு என்னை சொன்னார் சார். உன்னால என்ன முடியுமோ பாருடின்னு சொல்றார் சார்.
நீங்க சொல்லுங்க.
நாங்க போட்டாச்சு, நாங்க அப்படித்தான் பண்ணுவோம், உங்களுக்கு நஷ்டம் இல்ல, நஷ்டம்
அப்படிதான் செஞ்சிருக்கீங்கப்பா. அப்படிதான் சார் செஞ்சிருக்கீங்க.
நஷ்ட ஈடு எல்லாத்துக்கும் தீர்வு நஷ்ட ஈடு சார், நஷ்ட ஈடு நஷ்ட ஈடுங்கிறாங்க சார்.
வேற என்ன சார்?
அவங்க இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள நீங்க வந்து இவ்வளவு மிரட்டி இருக்கீங்க, அதை விட்டுட்டு நீங்க நஷ்ட ஈடு நஷ்ட ஈடுங்கிறீங்க.
சரி, நாங்க போட்டோம், நீங்க அதை எதுக்கு போய் டேமேஜ் பண்றீங்க?
யார் போட்டா? யார் டேமேஜ்? அவங்கள்ட்ட கேளுங்க சார்.
அது மட்டும் இல்லைன்னு சொல்றதை நீங்க ஒத்துக்கிறீங்க.
அது யார் சார் பண்ணது?
போட்டது தப்புங்கிற நீங்க டேமேஜ் பண்ண சொல்றீங்க சார். போட்டதை நீங்க தப்புங்கிற நீங்க டேமேஜ் பண்ண சொல்றீங்க. யார் டேமேஜ் பண்ண சார்?
விடுங்க. இப்போ நாங்க வந்து இஷ்யூ எங்ககிட்ட இல்லை, நாங்க ரெவன்யூக்கு ஒப்படைச்சிட்டோம். இன்னைக்கு அங்கே பேசிக்கிறோம். இது வந்து என் இடத்துல போடக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னாங்க
சரி சொன்னாங்களே. இப்போ எப்படி சார் நீங்க அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நீங்க ஒரே ஒரு டைம் கேட்டாங்க, போடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சார்.
விவசாயம் இருக்கிறப்பயே நீங்க சார் அழிச்சு போறீங்கன்னா என்ன காரணம்?
விவசாயத்தை அழிச்சு சார், அதுக்கு வந்து காம்பன்சேஷன்
இந்த அழிஞ்சிருக்காது.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
சார் நான் சொல்றது நான் வந்து என்ன
இல்ல, அதுக்கு சொல்ல சார்.
தம்பி, ஒருத்தரா பேசுங்க. அவங்க கேட்கறான்னு விட்டு நீங்க.
ஒரு ரூட் அப்ரூவ்ட் ரூட்னா நாங்கள் டீவியேட் பண்ண மாட்டோம். யார் லேண்ட் ஓனர் வர்றாங்களோ அவங்களுக்கு என்ன காம்பன்சேஷன் வருதோ
அது எப்ப சார் கொடுக்கணும்? அதெல்லாம் ஒரு நிமிஷம் சார்.
அதுக்கு ஃபார்ம் எல்லாம் கொடுத்தோம்.
அதுக்கு சார் புதுசா எங்கள்கிட்ட என்னமோ புதுசா இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி நீங்க சொன்னாங்க சார். இதுக்கு முன்னாடி கருத்து கேட்பு கொடுக்கணும், கேட்டு போட்டிருக்கணும் அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட. அதுக்கப்புறம் விவசாயிட்ட கேட்டுக்கணும். அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இவ்வளவு நான் உங்களுக்கு நஷ்டஈடு தரேன்னு சொல்லணும். ஒண்ணுமே தராம பேசிட்டோன்னே நீங்க போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்தா எப்படி வாங்குவாங்க?
விவசாயிகளுக்கு தெரியாம நடக்கல. இது வந்து வேலை எப்பயோ ஆரம்பிச்சாச்சு. 2 பஞ்சாயத்துல இருந்து எனக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் வேலையை நிறுத்துங்கன்னு லெட்டரும் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நாங்க நிறுத்தியே இருக்கிறோம்.
இவ்வளவு பேசுறீங்க, அந்த விவசாய இடத்த ஒருத்தருக்கு அவங்களுக்கு தெரியலங்கிற நீங்க மத்தவங்க எல்லாத்தையும் பேசுறீங்க சார். பஞ்சாயத்துக்கு
இது இன்னொரு நச்சலூருங்களா? 2 பஞ்சாயத்து எனக்கு பஞ்சாயத்து இல்ல, 2 பஞ்சாயத்து இருந்து எனக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க. எங்க பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் விவசாயிகள் விவசாயம் பண்றாங்க, நெல் இருக்கிறாங்க, நிறுத்தி வைங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்ப ஆரம்பிச்சது? நான்
சரி சார், இது வரலும் இப்போ தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.